மேசராசி அன்பர்களே, புரட்டாசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்குது. ராசிநாதன் ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த புரட்டாசி மாதம் இருக்கு. அப்போ கடந்த ஒரு மூன்று மாதங்களா பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் நீச்சத்தன்மையில் இருந்தார், கேதுவோடு சேர்ந்திருந்தது, ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய எதிரி ஸ்தானத்தில் இருந்தார். இப்போ உங்க ராசிநாதன் உங்க ராசியை பார்த்து பலப்படுத்துகிறார். அப்போ உங்களை பலப்படுத்துகிறது. அப்போ இதுவரைக்கு கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாக ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, தான் நினைத்தது செயல்படல, ஒரு ஒரு மாதிரியான ஒரு தன்மை, ஒரு நெகட்டிவ் விஷயங்களே நடந்து கொண்டிருக்கிறது, தான் நினைச்சது நடக்கலை என்று இருக்கக்கூடிய மேசத்துக்கு இது ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். உங்க ராசிநாதனை குரு பார்ப்பது கூடுதல் சிறப்பு. அப்போ குரு செவ்வாய் இணைந்தாலே குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அப்ப நல்ல விஷயங்கள் உங்களுக்கு, அதாவது ராசின்னா யாரு? நீங்க தானே. உங்களுக்கும் உங்க மனசுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, திருப்தி படக்கூடிய, எதெல்லாம் தடைபட்டு கொண்டிருந்ததோ அந்த தடைகளெல்லாம் நீக்கி சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய, மேசம் என்னாலே சொல்ல வேண்டியதில்லை, சுறுசுறுப்போடனும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு ராசி அது. இப்போ இந்த புரட்டாசி மாதத்திலிருந்து ஒரு எழுச்சியை பார்க்க போறீங்க, விட்டதை பிடிக்க போறீங்க, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையப்பெறும். உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்களையும் பலப்படுத்துகிறது, குடும்பத்தையும் பலப்படுத்துகிறது, உங்க தனத்தையும் பலப்படுத்துகிறது. தனத்தை அடையக்கூடிய அத்தனை அம்சங்களும் அதற்குண்டான ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மைகளும் இந்த மாதம் சிறப்பு பெறும். ரெண்டுக்குரியவன் எங்கே உட்கார்ந்திருக்கார்? இரண்டாம் அதிபதி அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு தான். மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார், ஒரு நல்லவர் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு முயற்சியில எந்த ஒரு தடை கற்களும் இல்லை, ஒரு தடையும் இல்லை. அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தை பார்ப்பதும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதும் உங்க முயற்சியால் நீங்கள் லாபத்தை அடைய போகிறீர்கள். எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அதற்குண்டான லாபமும் அதற்குண்டான மனமகிழ்ச்சியும் கிடைக்கப் பெறுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ தைரிய வீரியம் பலப்படும், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசத்துக்கு அமையப் போகுது.
அப்போ டிராவல் பண்ணக்கூடிய பாக்கியம் உண்டு. சிறுதூர நெடுதூர பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு என்ன சொல்றதுன்னா ஒப்பந்தங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதில் வேணா சரி, ஏதாவது ஒரு ஒப்பந்தம் பண்ணக்கூடிய அமைப்பு சிறப்பு பெறுகிறது. இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே சந்திரன், மனோகாரகனான சந்திரன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். நான்காம் அதிபதி வலிமையாக இருக்கிறது இந்த மாத தொடக்கத்திலேயே. அப்போ சுகஸ்தானம் நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். சுகத்தை சார்ந்த விஷயங்கள், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவது, அல்லது வீட்டில் ஒரு நல்ல விஷயங்களுக்கு செயல்படுத்துவதற்கான முன்னோட்டத்தை எடுப்பது, வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், அந்த வீட்டின் மூலமாக வாடகை வருமானம் வருவது, அல்லது தொழிலை வேற மாதிரியான ஒரு தன்மையில் அதாவது விரிவுபடுத்துவது, கல்வி சார்ந்த விஷயத்தில் மேம்பாடு அடைவது, அதற்கு புதிய யுக்தியை கையாளுவது, ஸோ இது எல்லாமே சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்திலேயே வலிமையாக உட்கார்ந்திருக்க. அப்போ உங்க எதிரிகள் வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். அப்ப எதிரிகள் உண்டு, எதிரிகளுடன் போராடுவீங்க, போராடி வெற்றியும் பெறுவீங்க அப்படின்னு அர்த்தம். வேலை உண்டா? நிச்சயம் உண்டு. ஆறாம் இடம் தான் வேலை. அந்த அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்போ மேசராசி என்பவர்கள் வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டு இருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த புரட்டாசி மாதம். எதிர்ப்பு இருந்தாலும் என்ன இருந்தாலும் சரி, அதை பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துக்கலாம் என்கின்ற அந்த ஒரு எழுச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதாவது ஒன்று, எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகி போவாங்க, இல்லைன்னு நீங்கள் வேற வேலைக்கு போயிடுவீங்க, அது நல்ல வேலையை பார்த்து போயிடுவீங்க அப்படின்னு அர்த்தம். ஆறாம் அதிபதி வலுப்பெறும்போது கடன் உண்டாக்கும். ஏதாவது ஒரு விஷயம், வீடு கட்டுவதற்கு இல்லை நல்ல சுப செய்திகளுக்கு சுப விஷயங்களுக்காக செலவு உண்டு, கடன் வாங்க வைக்கும். ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போக வேண்டாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா புதன் தான் உங்களுக்கு ஆறாம் அதிபதி. யாருக்கெல்லாம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு புதன் புத்தி நடக்கிறதோ உங்களை கடனை வாங்க வைக்கும், எதிரி தொல்லைகளை ஏற்படுத்த வைக்கும், ஹெல்த்தில் எதையாவது ஒன்று சின்ன, ஏன்னா ஆறாம் அதிபதி வலுவாக இருக்குல்ல, ஹெல்த்தில் எதையாவது ஒன்று செய்ய வைக்கும், இல்லைன்னா ஹெல்த்தில் ஏதோ இருக்குதுங்கிற ஃபீலிங்ஸை உண்டாக்கும், அல்லது போய் ஏதாவது செக் பண்ண பார்ப்பீங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன ஹெல்த்துக்கு தேவையான அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். சரியான உடற்பயிற்சிக்கு தூண்டுவிக்கும். ஹெல்த்தை பார்க்கணும், உணவு கட்டுப்பாடு எடுக்கணும், ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம். பணம் காசு கூட எப்போ வேணும் சம்பாதிக்கலாம், பட் ஹெல்த்தை கேர் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த இதை வந்து இந்த மாதம் கண்டிப்பாக மேசராசி என்பவர்களுக்கு தூண்டுவிக்கும்.
கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், ஏழாம் அதிபதி அஞ்சில் தான் உட்கார்ந்துருக்கார். ஏழுக்குரியவன் தனக்கு பதினோராம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கு. ஆனால் ஆறாம் அதிபதி வந்து மூன்று பத்து, அப்போ வந்து மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வந்து ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, ஆறு அப்படிங்கிறது எதிர்ப்பு, ஏதாவது ஒன்று காமிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கோபக்காரர். கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி அப்படின்னாலே அந்த கோபம்தான். கோபம், ஆக்ரோசம் என்பது வெகுண்டெழும். செவ்வாய் உங்க ராசியை பார்க்குது, ரெண்டாம் இடத்தை பார்க்குது, ஆறாம் அதிபதியோடு இணையுது. செவ்வாய்ங்கிறது எட்டாம் அதிபதியாகவும் இருக்கு. ஆறு எட்டு வேற சேருது. அப்ப என்ன, கோபம் ஆக்ரோசம் என்பது டக்கு டக்குன்னு வரும். துணிச்சல் உண்டு, நிதானம் பொறுமை ரொம்ப அவசியம் மேசராசி என்பர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பாக்கியத்துல எந்த பிரச்சனை இல்லை. குழந்தை பாக்கியம் வேணுமா, ஏதாவது தடை இருக்கா, அதெல்லாம் கிடைச்சிரும். குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியம் என்கின்ற அமைப்பு உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. அப்ப நல்ல பாக்கியம், குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு, அதுக்கான முயற்சி, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். முக்கியமாக ரிசர்ச்சில் இருக்கான் பாருங்க மேசராசி என்பர்கள், கை கொடுக்கும். புதிய கண்டுபிடிப்புகள், அந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். அதாவது புதுசாக கண்டுபிடிக்கிறது, யாருமே கண்டுபிடிக்க முடியாத உள்ள புகுந்து பார்த்து ஆராய்ச்சி செய்வதில் வல்லமை மிக்கவராக இந்த புரட்டாசி மாதம் இருக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. சார் தொழில் விஷயம் எப்படி சார் இருக்கும், வேலை விஷயம்? பத்துக்குரியவன் போய் பன்னெண்டுல இருக்கான், விரயத்தில் இருக்கார். தொழில் விரயமாக இருக்கிறது. வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது மேசராசி என்பர்கள். ஏன்னா ஏழரை சனியில் விரய சனியாக இருக்கிறீர்கள். எனக்கு பிடிக்கல, வேலை பிடிக்கல அப்படிங்கிற அமைப்பு, ஏதாவது ஒரு வெறுப்பேற்றுற அமைப்பு, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு வரும். ஆனால் விட்டுறக்கூடாது. வேலையை மட்டும் மேசராசி என்பர்கள் விட்டுறக்கூடாது. ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, பத்தாம் அதிபதி பனிரெண்டில் போய் அமர்ந்திருக்கு. அப்போ என்ன, இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் விடணும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும் மேசராசி என்பர்கள். மற்றபடி ஒன்றும் இல்லை. எவ்வளோ பெரிய அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய யுக்திங்கிறது நிச்சயமாக உண்டு. ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், அந்நிய தேசத்தினுடைய தொடர்புகள் இதெல்லாமே சூப்பராக இருக்கு. நல்ல சம்பவம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது எதிர்பாராது. சனி வேற வக்ரமா இருக்காந்துருக்காரா, திடீர்னு ப்ரொமோஷன் கொடுத்துரும்.
நினைச்ச மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு நல்ல தரமான சம்பவம், ஒரு சம்பவம், சந்தோஷமான ஒரு சம்பவம் உங்களுக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறது. சார் என்ன சம்பவம் நடக்கலாம்? குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். டக்குன்னு வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு, அல்லது இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ரிசர்ச்சில் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இந்த மாதிரி பத்து, அதாவது பத்தாம் இடம் என்பது தொழில், தொழில் வேலை. இதுவரைக்கும் விரயமாக இருந்தது அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஒரு லாபம், ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த புரட்டாசி மாதம் மேசத்துக்கு அமையும் என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம். உங்கள் ராசிநாதனை கெட்டியாக பிடிச்சுக்குங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை பார்த்துருங்க. இந்த மாதம் இனிமையாக கடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.